ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். பகலையும் இரவையும் ஆளவும் வெளிச்சத்துக்கும் இருளுக்கும் வித்தியாசம் உண்டாக்கவும் தேவன் அவைகளை வானம் என்கிற ஆகாய விரிவிலே வைத்தார். தேவன் அது நல்லது என்று கண்டார்.
அழைக்கிறார்.
தேவன் பெரிய சுடரையும் சிறிய சுடரையும் நட்சத்திரங்களையும் எதற்காக படைத்தார் என்றால், அவை இரவையும் பகலையும் ஆள வேண்டும். அதே போலவே வெளிச்சத்துக்கும் இருளுக்கும் அது ஒரு வித்தியாசத்தை உண்டாக்க வேண்டும் என்று தேவன் அதை உருவாக்கினார். அதை ஆகாய விரிவிலே வைத்தார். தேவன் அது நல்லது என்று கண்டார். ஆமேன். அல்லேலூயா.
வருந்தி பாரங்கள் சுமந்த நீ.